என்ன
அச்சுருவா என்ன போய் பேசுன்ற பேசுக்கார பையன் அண்ணா பேசுக்கார பையன்
யாரு? நான் பேர் தரணும்.
அண்ணா
ஏய் அம்மா ராஜா என்னை விட்டுறா ராஜா. நான் என்ன பண்ணுவேன்? துலா ராசிக்கு சுக்கரம் அடிக்குது, நான் பைத்தியம் வந்து அடிக்குதாப்பா.
நான் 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 பண்ற மாதிரி நீ பண்ணு. நான் சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
யார் பண்ற மாதிரியா? என்னடா நீ சொல்ற மாதிரியா?
நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும். ஆமா, இல்லை அடிச்சிருவேன்.
சரி சரி சொல்றேம்மா.
கை காட்டு. நான் நான் யார் தெரியுமாப்பா?
வா கை கட்டு வா. யாரு நீ?
நான் டீச்சரு.
டீச்சரா?
ஆமா, ஸ்டூடெண்ட்டு.
அப்ப நான் யாரு? ஸ்டூடெண்டா?
ஸ்டூடெண்ட்டு.
ஏய் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இல்ல ஸ்டூடெண்ட்.
ஆ அடிச்சிருவேன். ஸ்டூடெண்ட்.
ஆ ஐயோ சார் பாய். ஐயோ ஏய் ஏய் ஐயோ ஐயோ
யார் ஐயோ
ஏய் அம்மா ஏக்கா ஏக்கா ஏம்மா ஏம்மா ஏய் ஐயோ பைத்தியம் பண்ணுங்கடா பைத்தியம். யார் பைத்தியம்?
யார் பைத்தியம்?
நீ தாடி பைத்தியம்.
நீ தாடி பைத்தியம்.
ஐயோ ஐயோ நான் தான் பைத்தியம்.
நீ தான் பைத்தியம்.
நான் தான் நான் தான் நான் தான் விட்டுறேன் ராஜா.
நீ தான் பைத்தியம். ராஜா
அம்மா பக்கத்தோங்க இல்லாத வந்து மாட்டிக்கிட்டு.
அடிச்சு போடுவா அப்படியே.
ஏய் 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 இருமா இருடா ராஜா.
நல்ல பையன்.
ஐயோ ஐயோ
சூப்பரா பவுடர் அடிக்கிறோம். சூப்பரா பவுடர் தான்.
எங்க இருக்குது பவுடரு?
சூப்பர் பவுடரு பவுடரு சூப்பரா அடிச்சு போடுவேன்.
ஏம்மா என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா?
ஏன்னு பார்த்தா அவனுக்கு பாவமா இல்லையா?
விட்டுரு ராஜா விட்டுருமா. என்னது அதேதான் அதேதான் விட்டுருமா.
விட்டுற ராஜா, அப்பா விட்டுற ராஜா.
ஏம்மா ஐயோ இது நான் ஒரு டிசினான பைத்தியமாகுதே.
ஏய், நான் பண்ற மாதிரி பண்ணணும்.
ஆ யார் பண்ற மாதிரியா?
நான் பண்ற மாதிரி அடிச்சிருவேன்.
பார்த்தா பலார் பலார். ஏம்மா பண்றமா பண்றமா.
பண்ணணும்.
ஐயோ பண்றமா.
பண்றியா?
ஆ ஓ ஆ
ஆ ஆ ஆ
வரேன் ரெடியா வரேன். ஆ ஆ ஏய் வாத்தா வாய்க்கு பத்தியா?
அப்ப யார் வாய்க்கு
யாரு கேக்குறா? எம்மா எம்மா விட்டுரு ராஜா.
அது வேணாம். ஆய்
அது ஆயா. ஆ ஓ ஐயோ செத்து புடு பழுத்தே. ஏய் செத்து புடு பழுத்து. என்னடி பண்ற?
அடிச்சு போடுவேன்.
ஐயோ ஏம்மா.
ஏன் சிரிக்கிற?
ஆ யார் சிரிக்கிட்டு அழுவுறண்டிய?
சிரிக்காத. சிரிக்கிற. ஏய், ஏன் அழுவுற?
ஆடா போடா சனியா என்ன போடா. ஐதா சிரிக்கிறது சிரிச்சா அழுவுறது.
அது வேணாம்.
ஆ அப்படி பண்ணுவா.
நானா பைத்தியம்? நானா பைத்தியம்?
ஏய் ஐயோ ஐயோ யார் முகத்துல மூச்சு தெரியுப்பா இன்னைக்கு?
பைத்தியம். பேச்சுக்காரன் நானா பைத்தியம்? கை காட்டு.
பேத்தியம் யாரு பேத்தியம்? ஆமா என்னடி பண்ற?
உனக்கு ஜோடிக்கிறேன்.
நான் போன் பண்றேன் அந்த நேரத்துல.
என்னவோ பண்ணுதப்பா.
ஐயோ பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். பைத்தியம்
யார பைத்தியம்?
படுவேல தெரிஞ்சு கிடக்குறேன்.
ஐயோ கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம். யார் ஏய், யார் படுவேட்டாரு சுத்தி கிடச்சியா?
அடிச்சு போடுவான். நீ தான் படுவேட்டை அடிச்சதுக்கு அந்த என்ன?
நான் தானே.
ஒரு ரூபா கொடு, ஒரு ரூபா கொடு.
ஒரு ரூபா கொடுங்க. நானு.
ஏய் பைத்தியம்.
ஏய் யாரு வா. ஏய் ஐயோ ஏய் ஏய் கல்லு கல்லு எடுக்காத, கல்லு எடுக்காதம்மா.
அடிச்சு போடுவேன்.
வா வா ராஜா, வாரா ராஜா, கல்ல எடுக்காதம்மா.
அங்க பாரு, அந்த ஆயாவுக்கு பின்னாடி அங்க பாரு, அங்க வண்டி அந்த வண்டி அந்த பாரு, பச்சை கலர்ல.
அடிச்சு போடுவேன்.
கம்முனுக்கிறவங்க கூட காட்டி கொடுக்குற.
நான் நான் தம்பி இல்ல, நான் அப்படிதான் காட்டிட்டு இருப்பேன்.
ஆ ஆ ஏம்மா, அதுக்கு பேச்செல்லாம் கேட்க கூடாது ராஜா. பைத்தியமா இருந்தாலும் உனக்குன்னு ஒரு பேர் இல்லையா? பைத்தியம்னு பைத்தியம் கிளீனா தானே.
தலை மேலே கூட்டு.
என்ன
அடிச்சிருவேன்.
யாரு நான் கேட்டாருனா?
அண்ணா அண்ணா,
ஏய் அம்மா ராஜா, என்னை விட்டுறா ராஜா.
ராஜா என்ன விட்டுரு ராஜா, நான் சொல்ற மாதிரி சொல்றேன், விட்டுறேன்.
அந்த கம்யூனிட்டி முண்டை கட்சியை தந்தா குடிச்சிட்டு போயிட்டு இருப்பேனே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? துலா ராசிக்கு சுக்கரம் அடிக்குது, நான் பைத்தியம் வந்து அடிக்குதாப்பா.
நான் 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 பண்ற மாதிரி நீ பண்ணு. நான் சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
யார் பண்ற மாதிரியா? என்னடா நீ சொல்ற மாதிரியா?
நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும். ஆமா, இல்ல அடிச்சிருவேன்.
சரி சரி சொல்றேம்மா.
கை காட்டு. நான் நான் யார் தெரியுமாப்பா?
வா, கை கட்டு வா. யாரு நீ?
நான் டீச்சரு.
டீச்சரா?
ஆமா.
அப்ப நான் யாரு?
ஸ்டூடெண்ட்டு.
ஸ்டூடெண்டா?
ஸ்டூடெண்ட்டு.
ஏய் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இல்ல ஸ்டூடெண்ட்.
ஆ அடிச்சிருவேன். ஸ்டூடெண்ட்.
ஆ கை கட்டணுமா?
கை காட்டு. ஆமா.
God bless mummy. God bless mummy.
எம்மா நேரம்.
சரி.
God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தாங்க பார்த்தோம், மூணாவது ஆளுங்கிறாரு.
கொஞ்சம் கொஞ்சமா வருது இப்பதான் நம்ம லிஸ்ட்ல வந்து.
ஆ ஆகி போச்சு, முக்கால்வாசி தேறிடுச்சு. ஆ ஆ சரிதா சரிதா.
அது வேணாம். ஆய் ஆய், அது நல்லா இல்லை.
அது ஆயா? சரி விட்டு நான் கிளம்புறேன்.
இல்லை, நான் விட மாட்டேன், அடிச்சு விடுவேன்.
என்ன
அது வேணாம், இது வேற வேற.
வேற வா.
ஆமா.
ஆ I know your face.
I know your face. A lovely face.
A lovely face.
As full of beauty.
வா ஃபுல்லா சாப்பிட்டு.
இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அப்படி தான் இருக்க போறேன்.
யாரு நானு?
ஆமா.
ஆ
As full of beauty.
ஆளுக்கான நல்லா எங்கிறானே தெரியல.
As full of beauty.
என்ன சொல்லி அடைக்கிறியம்மா நீ?
As full of beauty.
அப்படியா ஆச்சியை பேசுதான்.
As a face.
ஆ சூப்பர், நம்மளை விட அவர் தான் சூப்பராக இருக்கிறாரு.
மாமா மாமா, புள்ள கொடு மாமா.
ஆ என்ன யார் வச்சுக்கிறாங்க?
நீ தான் வச்சுக்கிற மாமா.
ஏய் ஏய்
புள்ள கொடு மாமா.
ஏய் தனியா.
பத்து வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை கிடையாது.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் புள்ள கொடுக்கணும்.
இந்நேரத்துக்கு புள்ள கட்டா நான் எந்த கடையில போய் வாங்கி தருவேன்?
எனக்கு தெரியாது.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? புள்ளைக்கு எங்கடா போவேன் ராஜா?
ஏய்
மா புள்ள தானே போனா அப்படி போய் நில்லு, பரவாயில்ல.
ஆமா சூப்பர் மாமா.
ஆ இல்ல
தம்பி கணத்து கடுவு, தம்பி கணத்து கடுவு, கருப்பு கலர் டி ஷர்ட். வா ராஜா, எங்க போறமா? எங்க போறா? பயிறு இங்க வா, ஆயிடும் வா.
ஆயிரம் வா வா எடுத்துக்கிட்டாரா?
எத்தனை பாட்டா கண்டுபிடிச்சுவான்.
ஏண்டா ஏய், இந்த காய்ச்சல் இருக்கு, நீ வந்து எங்கடா
வா.
ஏய் ஆறு சொன்னது காய்ச்சிக்குதுங்க.
மானாவாரி ஆட்டம் போயின்னு கிடக்குற?
ஆ
எங்க ஆச்சு முடிஞ்சு மூணு மணி நேரம் ஆகுது.
அவரே வாத்தியார் ஆயிட்டாரு.
ஆமா
அவரே மொத்தத்தையும் முடிவு படுத்திக்கிறாரு போலாம்.
என்ன பின்ன என்ன
தம்பி கிணத்து
ஏய் யாரவா அண்ணன் என்னைக்குன்னா என் உன்னை விட்டு சாப்பிட்டுக்கிறேன் எதுனா?
என்ன என்ன கிடையாதுண்ணா, கிடையாது.
ஆ எது சாப்பிட்டாலும் ஆளு பாய் சாப்பிடுவில்ல.
ஆமா
அண்ணியே கஞ்சியை தந்தா.
உன்னை விட்டா வேலூர்ல போய் சாப்பிட்டு வரானா?
ஆ
உன்னை விட்டுட்டு வேலூர்ல போய் சாப்பிட்டு வரானா?
வேலூர் போய் சாப்பிட்ட.
மற்றவங்களை நம்பக்கூடாது.
ஆ
நான் நம்பல, நம்பியா தான் நம்பணும்.
நம்புற மாதிரி நடத்துக்கலையே.
ஏய் நீ நினைக்கிற அந்த மாதிரி நம்பு, நம்பிக்கை தான் வாழ்க்கை, சரியா?
ஆ நாளைக்கு இது எடு. என்னது நாகூர் கடா மெருக்கிற ஆ மீசி எடுத்துக்கா ஆம்பளை.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. நீ நாளைக்கு இது எடு, அசிங்கமாகுது. பின்ன பின்ன சொல்றேனியா?
என்ன நான் பொம்பளை வேஷம் ஆடுறேன்.
ஏய் ஸ்டைலடா, ஸ்டைலு.
இது ஸ்டைலா?
அப்ப அவன் பொம்பளை தர்றானா?
சரி ரைட்டு ரைட் ரைட்டு.
என்ன
அண்ணியே கஞ்சி எடுத்தாண்டா, பாதி கஞ்சி நான் சாப்பிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறான்.
அம்மா ஆ பாசம் சூப்பர்.
போனா ஊத்துவான். ஆ ஆமா நீ நீ பார்க்கத்தால அவ பார்த்துக்குவா, நீ போ.
ம் நான் பார்த்துக்கிறேன்.
யாம் பெத்த இன்பம் வையகமும் பெறட்டும்.
என்னடா அவன் நான் பண்றேன் பண்ண சொல்லுங்கிறா?
போமா போ. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும்.
கத்தரு சம்மந்தம் இல்லாத பாட்டெல்லாம் மாடிங்களா?
இப்ப தெரியாது, அப்புறம் தான் தெரியும். போ.
அண்ணியாரே அண்ணியாரே கஞ்சி எத்தாங்க அண்ணியாரே அண்ணியா
மைத்துனாரே மைத்துனாரே கஞ்சி எட்டாதே மைத்துனாரே.
நமக்கு பாட்டுலாம் வைக்கல, இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வைக்கிறான். இன்னைக்கு மாட்டான் இவன்.
பச்சி அதான்டா, பச்சி அடிக்குதா?
கஞ்சியா வாடா.
ஆ
பூவரசா, ஏய் கத்தாதடா, காது கச்சிடுவா. நான் கூட கம்முன்னு தானே படுத்து கிடக்குறேன் ராஜா. ஏய் கம்முன்னு படுத்துக்கடா.
நான் எதுவும் பண்ண
ஏய் கம்முனுடா.
மாமா நான் எதுவும் பண்ணல மாமா. வலிக்குதுப்பா.
ஐயோ வலிக்குதா அடிச்சா
புகழாம் வரணும், சசி வரணும், சசி வரணும். யாத்தா பைத்தியம் தெரியல பாய்.
நான் பண்ற மாதிரி பண்றேன்.
நீ நீ பண்ற மாதிரியே பண்ற.
அப்படி இல்ல.
ஆ
ஏ போடுங்கடா, அவன் பண்ற மாதிரி பண்றான்.
ஓடி வர.
மத்திக்கு மத்திக்கு ஏய், ஏய், என்ன என்ன சாவுது அடி மாமா?
ஐயோ
ஏய், அப்படி சாவுதுடாலே அப்படி சாவு.
நான் மேல போறேன், நான் தப்பிச்சுட்டேன் எப்பா.
மெயின் பீஸ் ஆகுது அடிக்குது. ஐயோ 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 அம்மாடியோ. என்ன என்னது
வேற பீஸ் மாட்டிக்கலாம்
சிப்பி போடணுமா? கடவுளே, நான் நல்லா இருந்தேன்.
சிப்பியா போடுறா.
அப்படியோ அப்படியோ வாய் நானா தின்னுங்கிற இரு கொட்டு பூட்டு. ஐயா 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 கம்மு கம்முனு டேய் தேவடியா பையன் போயிடுறா கம்முனு. உம்மால ஆபரேட்டரா வந்தேன்னு வச்சுக்கோ. ஏய் இருறா, நான் உங்க அம்மா அவன் பாடி அவனுக்கு அது என்ன சும்மா இருந்துன்னு திரு அவன் போட்டு திப்பி சரியா போட மாட்டேன்.
சீக்கிரம்
ஐயோ திப்பி போயிட்டான்.
ஏய் போட்டு ஓடி போடா, போடுங்கள.
ஆ ரெடி ஆகுது ரெடி ஆகுது.
மாமா மாமா புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
சூப்பர். என்னடா என்னடா மொத்த ஒண்ணு என் மொண்டாட்டியா புள்ள விடுறதுக்கு. ஏய் மொத்தம் ஏன் நான் புள்ள ஒரு புள்ளுனா புள்ள ஒரு ஒரு மிச்சிங் ஆடி வச்சுக்கிறேன் நான்.
கொடுக்க மாட்டியா?
சாமான பெரிய நீ எங்கிட்ட என்ன என்கிட்ட என்ன
கொடுக்க மாட்டியா மாமா?
நான் மாட்டிக்கிறேனா?
பண்ணு மாமா.
நான் தானே
சின்ன மாமா பெரிய மாமா
மாட்டிக்கினா வம்புதாமா.
புள்ள கூடு புள்ள கூடு.
என்கிட்ட இல்லம்மா.
நான் விட மாட்டேன் மாமா.
ஏ என்கிட்ட இல்லடியே.
இல்லை காசு கொடு, நான் டீ குடிக்கணும்.
காசா?
காசு கொடு.
காசு எங்கிட்ட?
நான் சாக்லேட் தான் வாங்கி தருவேன்.
ஐயோ நான் விரல் எடுத்து வித்தாதாம்மா என்கிட்ட காசு. என்கிட்ட இல்ல ராஜா.
நான் சாக்லேட் நான் சாக்லேட் வாங்கி தருவேன், நான் பிஸ்கட் வாங்கி தருவேன், நான் பண்ணு வாங்கி தருவேன்.
சாக்லேட்டா? ஐயோ ம் அது வராரு ஐயா கிட்ட வாங்கிக்கோ.
மாமா துட்டு கொடு மாமா. மாமா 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 ஒரு
அவர் மாட்டாரு மூணாவது ஆளு போ.
மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்துட்டா வாழ மாத்துவான். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவான், படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கெதற்கு? உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ள நாள் உண்டு. ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவான், உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய். உணவியின்றி துடிப்பவர்க்கு உதவிடவே நீ துடிப்பாய். உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ள நாள் உண்டு. ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே வளர்ந்து வந்தோம் உன்னுக்கில் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே வளர்ந்து வந்து உன்னுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டி கேட்டதன்று ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே வளர்ந்து வந்து உன்னுக்குள் ஒன்னாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம். அன்னையென வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொல்லும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவியில் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாளைக்கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாளைக்கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளி வளர்ந்து வந்து ஒண்ணுக்கு ஒன்னாக.
புள்ள விடு மாமா.
எங்க போனாலும் கட்டி இங்க தான் வந்து நிப்போம்.
ஐயோ,
அம்மா ராஜா, என்ன ராஜா என்னத்து காசு?
ஓ காசு காசு கொடுத்தாங்க. டீ வாங்க, பிஸ்கட் வாங்க, காசு கொடுத்தாங்க.
டீ பிஸ்கெட்லாம் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிடுவேன்.
யாரு யாருக்கா?
எனக்கு தான் இது வந்து என் பிள்ளைக்கு, என் பிள்ளை காணும்.
ஆ உனக்கு பிள்ளைக்குதா?
ஆ இல்ல, என் புள்ள போயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஏய், கல்யாணம் ஆகலன்ற அப்புறம் பிள்ளைக்குதுன்ற யாரும் எப்படி விட்டாங்கன்றா? ஆ
என் பிள்ளைய காணோம்.
அடா பாய்ங்க, இந்த காலத்துல பைத்தியக்காட்சி கூட விட்டு வைக்க மாட்டானுங்களாப்பா.
அடடா பெத்த மகனே,
ஐயோ, இந்த உங்க அம்மா குழந்தை யாரும் எட்டு போயிட்டாங்க, அதனாலேயே இது பைத்தியம் ஆயிட்டு ராஜா. உங்க குழந்தை யாரும் எட்டு போயிட்டாங்களாமா?
காண முடியல.
பிள்ளை காணுமா? பிள்ளையை காணுமேனு வருத்தப்படாதம்மா. பிள்ளை இல்லைன்னா எவ்வளவு வருத்தம் எனக்கு தான் தெரியும். என்ன பிள்ளை பெறாத மலடியா கூட இருக்கலாம், ஆனா பெற்றும் பெறாத மலடியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு வலி வேதனைன்னு எனக்கு தான் தெரியும். கல்யாணம் ஆகி எனக்கோ பத்து வருஷமா குழந்தை இல்லை ராஜா.
பேசாதீங்க, சைலண்ட்.
எனக்கு குழந்தை இல்லையா நான் இதுவரை வருத்தப்பட்டது கிடையாதுமா. நான் உன்னை மகளா ஏத்துக்கிறேன். என் வீட்டுக்கு வரியா?
அப்பாவா?
நான் அப்பா உனக்கு.
அப்பா அப்பா
மகளே மகளே மகளே, எட்டாதான் மகளே இல்லம்மா. என்ன நான் எடுத்து வளர்த்தாலும் நீதாம்மா என் மகன். அப்பான்னு ஒரு வார்த்தை சொன்னியே, இதே இடத்துல என் உயிர் போனாலும் பரவாயில்ல ராஜா.
அப்பா, அப்ப நீ செத்துட்டுனா அந்த பணம் எனக்கு தானே?
என்னம்மா நான் செத்துட்டா பனின்னு மட்டும் இல்ல, நான் வாங்கிக்கிற பதினேழு லட்சமும் உனக்கு தான்.
சாக மாட்டேன். அந்த ரேணுகாம பிடிச்சு நல்லா இருக்கணும். சூப்பர். அப்பா
நீ பைத்தியத்திலே காரிகார பைத்தியம் நீ.
அப்பா வீட்டுக்கு வந்தா புள்ள கொடுக்குறியா?
ஆ டேய் அப்பா நான் கொடுக்க கூடாது பாய் முட்டா.
டாடி போய் கொடுக்கலாம்.
ஐயோ போராட்டமா போய். சரி அதுக்கு என்ன சொன்னா சரி போகுது. சரி வீட்டுக்கு வந்தா தரேன்.
வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்தா சோறு.
அம்மா வீட்டுல இருக்கிறா, சோறாக்கி வச்சிருப்பா.
ஆ
வீட்டுக்கு வந்தா சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம், அப்பளம் அப்பளம், வடை வடை, பாயசம் பாயசம், பொரியல் பொரியல். சரிதானா?
ஆ அங்கே நல்லா கும்ப மாட்டோம்.
ஆ ஆ ஆமா
அந்த அக்கா வீட்டில் அண்ணன் வீட்டில் சேட்டு அண்ணா என்ன பேர்? அவர் பேர் சேட்டு அண்ணன் வீட்டில் அருமையான சாப்பாடு, அரு சுவையான சாப்பாடு, சாப்பாட்டுல குறையே இல்லை.
ஆமா. எதை சாப்பிடுறது?
அதான் சேட்டு அண்ணன் வீட்டில் நம்ம சாப்பாடு கேட்டு கேட்டு வச்சாங்கம்மா.
ஆமா, மீன் குழம்பு, கோழிக்கறி, வடை, ஆ கோஸ் பொரியல், ஐயோ கறி கஞ்சி, இவரு பருமை ஆ பரமு.
ஆ எதை சாப்பிடுறதுன்னு தெரியல. ஆ வடை கொஞ்சம் வரல அப்பளம். ஆ கை கஞ்சி டெய்லி என்னது கருப்பா வரமா? சரி சரி வீட்டுக்கு போலாம் மகாராஜா. அம்மா இருக்கிறா, போலாம்.
ஆ போலாமா? ஆ வீட்டுக்கு போனால் பைக்கில் போகலாம்.
பைக்கா?
ஆ இதோ வந்துக்கு பைக்கு.
நான் பைக்கை தரலையா? பைக் வாங்கிக்கிறியா?
ஆ புது பைக்கு, இதோ புல்லட் புல்லட்டு ஆச்சு.
எது பைக்கா? ஏய் பைக் அது. ஆமா பைக்கு தான், கன்ஃபார்ம் பைக்கு தான்.
இது சீட்டு.
இது சீட்டா?
ஆமாம், மேலே உட்காந்துக்க நீ.
ஆமா சீட்டே தான். நான் என்ன சொல்ல போறேன்? ஆ பின்னாடி உட்காந்துக்குவா.
நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணுமா. அஞ்சு கிலோ அரிசி வாங்கல, ஐநூறு ரூபாய் வாங்கல, ஆறு லட்சம் டப்பா வாங்கல. Operation success.
போலாமா?
போனா என்ன போவாட்டா என்ன? ஓ.